எனக்கு வந்து தொடர்ந்து சளி, இருமல் கடந்த பத்து வருஷமாக ரொம்ப அவஸ்தைப்பட்டுட்டு இருந்தேன் நான். இருக்கிறதுலே பெஸ்ட்டான ஹாஸ்பிட்டலுங்களை வந்து தேர்ந்தெடுத்து இங்கே chennai யில் ட்ரீட்மெண்ட் பார்த்துட்ருப்பேன். அப்போ வந்து என்னென்னா, ஒரு வாரம் மருந்து சாப்பிடுவேன், இருமல் குறையிற மாதிரி இருக்கும். அடுத்து அது டேப்லெட் விட்டால் மறுபடியும் எனக்கு வந்துடும். இந்த கோல்டு சீசனில் ரொம்ப அவஸ்தைப்படுவேன் நான். நைட்டில் படுத்தால் எனக்கு தூக்கமே வராது. அப்படி இருக்கும்போது தான் எனக்கு ஏதாவது நிரந்தரமாக ஒரு ட்ரீட்மெண்ட் பார்க்கணுன்னு ரொம்ப நாள் ஆசை. அப்போ வந்து நெட்டில் சர்ச் பண்ணேன், இயற்கை முறையில் நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்து பார்க்கலாம் அப்படின்ட்டு. நெட்டில் சர்ச் பண்ணும்போது RJR Hospitals ஹபீபுல்லா ரோட்டில் chennai டி நகரில் ஒரு ஹாஸ்பிட்டலு நெட்டில் பார்த்துட்டு, சரி இங்கே போய் ட்ரீட்மெண்ட்டுக்கு போகலாம், என்ன தான் இப்போ பண்ணுறாங்களே புதுசாக இருக்கான்னு பார்க்கலான்ட்டு வந்தேன். வந்தது அவங்க எனக்கு இருக்கிற பிரச்சனைகள்லாம் எவ்வளோ நாளாக இது அவஸ்தைப்படுறாங்க, எத்தனை எங்கெங்கே ட்ரீட்மெண்ட்டுங்க எடுத்தீங்க, ஃபுல் டீட்டெயில்ஸ் கேட்டாங்க. என்னுடைய பழைய ரெக்கார்ட்ஸ் எல்லாம் கூட கொண்டாந்து காட்டினேன். நல்லா கிளியராக செக் பண்ணிட்டு ஒரு மாதத்துக்கு மட்டும் நீங்கள் இதை சாப்பிடுங்க அப்படின்ட்டு மருந்து மாத்திரை எல்லாமே கொடுத்தாங்க. ஒரு ஒரு பத்து நாள் எனக்கு ப்யூராக கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இருமல் சளி எதுவுமே கிடையாது, நல்லா ப்யூர் ஆகிட்டேன் நான். அப்புறம் வந்து ஒரு மாதத்தில் எனக்கு சுத்தமாக எந்த பிரச்சனையும் இருக்கிற மாதிரி நல்லா ஆக்டிவ் ஆகிட்டேன். சுகர் டெஸ்ட்டு கூட எடுத்துகிட்டு வந்து பார்க்க சொன்னாங்க, அதுவும் நார்மலாக தான் இருக்குது. இப்போ எனக்கு எந்த தொந்தரவும் இல்லை, நல்லா கிளியராக இருக்கேன். இப்போது நான் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். நன்றி.